பெண்களுக்கு சம உரிமை, மதுவை அறவே ஒழிப்போம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சுபவிரிய பிராப்தம் உண்டு. அசையாமசைய பொருள் சேர்க்கை அனுகூலம். தொழில் ரீதியாக நல்ல அனுகூலமும் ஏற்றமும் உத்தியோகத்தில் அனுகூலமும் காணப்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம். புதிய முதலீடுகள் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் மனம் விட்டு பேச வேண்டும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய அனைத்து விஷயமும் ஏற்றத்தை தரும். செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாலையில் அழைப்புகள் வரும். அதற்கேற்றவாறு உங்கள் பயணத்தையும் மற்ற திட்டங்களையும் மாற்றிக்கொள்ளும். உத்தியோகத்தில் டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை மாறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் உயரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் மதியம் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. மதியம் மணி ஒரு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். அதிலிருந்து தேவையில்லாத குழப்பத்திற்கு ஆட்படாமல் இருக்க வேண்டும். வார்த்தைகளில் தேன் தடவி வார்த்தை உன்னதமான சூழ்நிலை. பிள்ளைகள் விஷயம், படிப்பு விஷயம், தொழில் விஷயம், வியாபார விஷயம் டக்கு டக்கென்று நடைபெறும். வண்டி வாகனத்தில் மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் கை கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்றம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மை. துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, குடும்பத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது பல விதத்தில் நன்மை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியம், தன்னம்பிக்கை, டக்கென்று முடிவுகள், பழைய கடன்கள் பைசல், உத்தியோகத்தில் அனுகூலம், தேவையில்லாத எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறைவது, வழக்கு போன்ற விஷயம் சாதகத்தை ஏற்படுத்துவது, உத்தியோகத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது, துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் தீர்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அனுகூலமான காலகட்டம், தொழிலான இருந்த சிக்கல் தீர்வது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். டக்கு டக்கென்று அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. தொழில் ரீதியான அனுகூலம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். பிள்ளைகளுடன் பூத கண்ணாடி ஆராய்ச்சி மட்டும் கூடாது. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.